பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த கால வேளையில் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு விடுதலை கொடுக்கிறார் என்கிறதான ஒரு சிந்தனையோடு நாம் கடந்து செல்வோம். மார்க்கு 5ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும் பொழுது, பின்பு அவர்கள் கடலுக்கு அக்கறையில் உள்ள கதரேனருடைய நாட்டில் வந்தார்கள். அவர்கள் படவிலிருந்து இறங்கியுடனே அசுத்த ஆவியில் ஒரு மனுஷன் பிரேத கல்லறையிலிருந்து அவருக்கு எதிராக வந்தான். அவனுடைய குடியிருப்பு கல்லறைகளில் இருந்தது. அவனை சங்கிலியினாலும் கட்ட ஒருவனாலும் கூடாது இருந்தது. அவன் அநேக தரம் விலங்குகளினாலும் சங்கிலியினாலும் கட்டப்பட்டிருந்தும் சங்கிலிகளை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான். அவனை அடக்க ஒருவனாலும் கூடாதிருந்தது. அப்பொழுது அவன் எப்பொழுதும் இரவும் பகலும் மலைகளிலும் கல்லறைகளிலும் இருந்து கூக்குரலிட்டு கல்லுகளினாலே தன்னை காயப்படுத்தி கொண்டிருந்தான். அவன் இயேசுவை தூரத்திலே கண்டபோது ஓடி வந்து அவரை பணிந்து கொண்டு, இயேசுவே, உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கும் உமக்கும் என்ன? என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில் உமக்கு ஆணை என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். ஏனெனில் அவர் அவனை நோக்கி, அசுத்தாவியே, அந்த மனுஷனை விட்டு புறப்பட்டு போய் என்று சொல்லியிருந்தார். அப்பொழுது அவர் அவனை நோக்கி, உன் பேர் என்ன என்று கேட்டார். அதற்கு அவன், நாங்கள் அநேகராக இருக்கிறபடியால் என் பேர் லேகியோன் என்று சொல்லி தங்களை அந்த திசையிலிருந்து துரத்தி விடாதபடி அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். அப்பொழுது அவ்விடத்தில் மலை அருகே அநேகம் பன்றிகள் கூட்டமாக மேய்ந்து கொண்டிருந்தது. அந்த பிசாசுகள் எல்லாம் அவரை நோக்கி, பன்றிகளுக்குள்ளே போகும்படி அவைகளுக்குள்ளே எங்களை அனுப்பும் என்று அவரை வேண்டிக் கொண்டன. இயேசு அவைகளுக்கு உத்தரவு கொடுத்தவுடனே அசுத்தாவிகள் புறப்பட்டு பன்றிகளுக்குள் போயின. உடனே ஏறக்குறைய 2000 பன்றிகளுள்ள அந்த கூட்டம் உயர்ந்த மேட்டிலிருந்து ஓடி கடலிலே பாய்ந்து கடலில் அமிழ்ந்து மாண்டன. பிரியமானவர்களே, இந்த காலவேளையில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதான விஷயம் என்னென்னா, ஆண்டவராகிய இயேசுவானவர் எப்பொழுதுமே நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அப்போது இன்றைக்கு அந்த அசுத்தாவியுள்ளதான அந்த மனுஷனை, அவனுடைய நிலைமை என்னன்னா, அவனுடைய குடியிருப்பு கல்லறை, குடியிருப்பு கல்லறை. அப்போது அவன் இருக்கக்கூடாத இடத்துல இருக்கிறான். ஒன்று. இரண்டொன்று பார்த்தோம்னா, அவனை சங்கிலியினால் கட்ட ஒருவனாலும் கூடாது இருந்தது. அவன் அநேகதர விலங்குகளினாலும் சங்கிலியினாலும் கட்டப்பட்டிருந்தும் சங்கிலியில் முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான். அவனை அடக்க ஒருவனாலும் கூடாது இருந்தது. அப்போ இன்றைக்கு உலகத்தினாலே மற்றவர்களாலே கட்ட முடியாத ஒரு பலவீனம், ஒரு அசுத்தாவி அவனுக்குள்ளாக இருந்தது. கல்லறையில் இருந்தான், எதனாலும் அவனை என்ன பண்ண முடியல, கட்டுப்படுத்த முடியல. மூன்றாவது விஷயம் என்னன்னா, அவன் எப்பொழுதுமே இரவும் பகலும் மலைகளிலும் கல்லறையிலிருந்து கூக்குரலிட்டு கல்லுகளினாலே தன்னை காயப்படுத்தி கொண்டிருந்தான். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய வாழ்க்கை கூட என்ன பண்ணுதுன்னா அப்படி தான் இருக்குது. இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளாத முன்னாடி அவங்களுடைய வாழ்க்கை என்னென்னா எப்படி தான், அவங்க இருக்கிற இடம் கல்லறை, அவர்களை என்ன பண்ண முடியாது, யார் ஒருவருமே கட்டுப்படுத்த முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தங்களை தாங்களே அவர்கள் காயப்படுத்தி கொள்ளுகிறதான ஒரு சூழ்நிலை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய அந்த வார்த்தை, அந்த வார்த்தையின் வல்லமையானது அந்த மனுஷனுக்கு போய் சேரும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு விடுதலையை கொடுக்கிறதா இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நிறைய பேருக்கு என்ன பண்ணது இல்லைன்னா, அந்த கிறிஸ்துனுடைய வார்த்தையினுடைய வல்லமையானது புரியறதில்லை. ஏதோ வந்து கிறிஸ்துவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கங்கே நின்று கத்தினுக்கிறாங்க, அவங்க எப்போ பார்த்தாலும் ஏசு ஏசுன்னு சொல்கிறாங்க, அதனால் என்ன பிரயோஜனம், யாருக்கு எந்த பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா கிறிஸ்துனுடைய அந்த உபதேசத்தையும் சுவிசேஷத்தையும் என்ன பண்ணுறாங்கன்னா புறக்கணிக்கிறதான மக்களாக இருக்கிறார்கள். அப்போ இன்றைக்கி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விடுதலை பெற்றிருக்கிறதான நம்ம கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத அநேகருக்கு என்ன பண்ணோன்னா விடுதலையை கொண்டு போகும்படிதான ஒரு முயற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டும். அப்போ கிறிஸ்துவனுடைய வார்த்தையிலே எவ்வளோ பெரிய ஒரு வல்லமை, அவர் என்ன பண்ணுறாரு, விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். வேதத்தில் பார்க்கிறோம், அவருடைய தழும்புகளாலே நாம் குணமாகிறோம். அப்போது கிறிஸ்துவனுடைய வல்லமையினாலே அங்கே என்ன நடக்குது, பிசாசு போகுது. கிறிஸ்துவனுடைய வல்லமையினாலே வியாதிகள் குணமாகுது. கிறிஸ்துவனுடைய வல்லமையினாலே ஒரு மனுஷன் சமாதானத்தை பெறுகிறான். கிறிஸ்துவனுடைய வல்லமையினாலே அநேக அற்புதங்களானது அங்கே நடக்குது. மரித்து போனதான அந்த வாலிபனானவன் அவன் உயிரோடு எழும்புகிறான். அப்போ இன்றைக்கு கிறிஸ்து நம்முடைய வாழ்விலே இருக்கிறார். கிறிஸ்துவுக்கு வெளியே இருந்ததான ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, அவனுடைய குடியிருப்பு கல்லறை, அவனை கண்ட்ரோல் பண்ண முடியல, யாருமே கட்டுப்படுத்த முடியல. அவன் தன்னைத்தானே சேதப்படுத்தி கொள்கிறவனாகவும் காயப்படுத்தி கொள்கிறவனாக இருக்கிறான். அவனை ஆண்டவராகிய இயேசுவானவர் என்ன பண்ணுறார், விடுதலை பண்ணுகிறவராக இருக்கிறார் அவனுடைய சூழ்நிலையிலிருந்து. இப்போ இன்றைக்கி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தை எப்பொழுதுமே நம்முடைய இருதயத்தில் இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணோம், சுத்தப்படுத்தப்பட்டவர்களாக பரிசுத்தவான்களாக நாம் வாழும்பொழுது அந்த கிறிஸ்து நம்முடைய இருதயத்தில் இருக்கும் பொழுது நமக்கு இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கக்கூடாது. நம்ம போய் ஒரு குடியிருப்பு என்ன பண்ணக்கூடாது, கல்லறைகளாக இருக்கக்கூடாது.
நம்மை நாமே கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு நமக்கு கோபங்களும் பெருமைகளும் இருமாப்புகளும் பாவங்களும் நம்மை என்ன பண்ண வெளியே வரக்கூடாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணக்கூடாது, நம்மை நாமே நாம் சேதப்படுத்தி கொள்கிற அளவுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா தனியே இருக்கக்கூடாது. ஆனால் கிறிஸ்து நம்மிடத்தில் இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணோம், பரிசுத்தவான்களாக, அந்த அன்பின் குணாதிசயங்களை கொண்டவர்களாக, எப்பொழுதும் தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்கிறதான மனிதர்களாகவே நாம் இருக்க வேண்டும். நாம் அநேகரை என்ன பண்ணோம், சமாதானத்தின் பக்கமாக கிறிஸ்துவண்டை எடுத்து வருகிறதானே, அவருடைய சுவிசேஷத்தை சுமந்து சொல்கிறதான தேவனுக்கு பிரியமான மக்களாக நாம் வாழ வேண்டும். இதை நாம் புரிந்து கொள்ளணும். அப்படி நாம் வாழும் பொழுது தேவன் என்ன பண்ணுறாரு, கிறிஸ்து மூலமாக இன்னும் அநேக ஆசீர்வாதங்களுக்குள்ளாக நம்மை அவர் நடத்துகிறவராக இருக்கிறார். நம்ம நினச்சிக்கிற நம்மளை என்ன பண்ணுறது, கிறிஸ்து இருந்தால் கூட நம்முடைய உலக வாழ்க்கையானது என்ன பண்ணுறது, சில நேரங்களிலே அது கேள்விக்குறியாகும், சில நேரங்களிலே அது பாடுகளிலும் கஷ்டங்களிலும் என்ன பண்ண கடந்து செல்லக்கூடியதான ஒரு சூழ்நிலை உண்டாக்குனாலும் கிறிஸ்துனுடைய அந்த வல்லமை நம்ம கூட இருக்கும் பொழுது தேவன் என்ன பண்ணுறார், மிகப்பெரிய ஒரு விடுதலையும் ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். கொஞ்ச கால பாடுகளுக்காக நம்ம என்ன பண்ணக்கூடாது, கலங்கி தவிக்க தேவையில்லை. எல்லாமே ஒரு நாளில் கடந்து போகும். அந்த கடந்து போகக்கூடியதான சூழ்நிலையில் தேவன் என்ன பண்ணுறாரு, மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்போது நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கும் பொழுது, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு சமாதானமானது நிச்சயமாக அவர் நமக்கு கொடுக்கிறார். அவருடைய சமாதானத்தை கொடுக்கிறார். கிறிஸ்துவனுடைய சமாதானமானது நம்முடைய வாழ்வில் கடந்து வரும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு பேரின்பத்தையும் ஒரு சமாதானத்தையும் அது கொடுக்கிறதா இருக்கிறது. ஆக பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டிருக்கிறபடினாலே நம்முடைய வாழ்விலே சமாதானம் நிச்சயம். நமக்கு என்ன பண்ணுறது, அங்கங்கே அலைய தேவையில்லை. நம்மை நாமே காயப்படுத்தி கொள்ளக்கூடியதான சூழ்நிலைகள் இல்லை. நம்ம அவமானப்பட்டு நிந்தைக்குள்ளாக வேண்டியதான சூழ்நிலைகள் இல்லை. ஆனால் இன்றைக்கு நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, ஆண்டவராகிய இயேசுவானவர் தன்னையே ஜீவ பலியாக என்ன பண்ணார், ஒப்பு கொடுத்தார். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம அதுக்கு திருப்பி எதையுமே செலுத்தாமல் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு இடத்துல இருக்கிறோம். மரியாள் நலதம் என்கிறதான தைலத்தை என்ன பண்ண உடைத்து ஊற்றினாள். ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், கிறிஸ்துவுக்காக எதுவுமே செய்யாமல் இருக்கிறோம். நம்முடைய வாழ்வை அர்ப்பணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் நம்முடைய ஆசீர்வாதத்தை அது தடுத்து நிறுத்துகிறதா இருக்கிறது. நம்ம நினச்சிக்கிற கிறிஸ்துவுக்காக நான் என்ன பண்ணணும், எதனா பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணோம், எதையுமே பண்ணாமல் இருக்கிறோம்.
மரியாள் அந்த விலையேறப்பட்டதான தைலத்தை ஊற்றினதான அந்த ஸ்திரீ நினைத்திருந்தால் என்ன பண்ண, எதுவுமே எடுத்துன்னு வந்து ஊற்றி இருக்க முடியாது. ஆனால் அந்த மாதிரி நினச்சாங்க, கிறிஸ்துவுக்காக நான் எதனா கொடுக்கணும் அப்படின்னு நினச்ச பொழுது அந்த விலையேறப்பட்டதான தைலத்தை எடுத்துன்னு வந்து ஊற்றிட்டாங்க. அப்போ இன்னைக்கு கூட நம்ம என்ன பண்ணுறதெல்லாம் நினைக்கிறதில்ல, கிறிஸ்துவுக்காக இதை பண்ணணும், சுவிசேஷத்துக்காக இதை பண்ணணும், சபையினுடைய வளர்ச்சிக்காக இதை நான் செய்ய வேண்டும் என்கிறத நினைப்பு என்கிட்ட இல்லாதபடினாலே நமக்கு அது தோணுகிறதில்லை. அதனால் கிறிஸ்து எப்பொழுதும் அவர் விடுதலை கொடுக்கக்கூடியவராயிருக்கிறார். ஒருவேளை நம்ம கல்லுகளினாலே சேதப்படுத்தி கொண்டு கல்லறையில் இருந்தால் நம்மை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய அந்த சுவிசேஷமானது தேடி வந்து நம்மை மீட்டெடுத்து நம்மை ரட்சிப்புக்குள்ளாக வழிநடத்தும் பொழுது ரட்சிக்கப்பட்டு இருக்கிறதான நம்ம எந்த அளவுக்கு தேவனுக்கு பிரியமாய் நடந்து கொள்ள வேண்டும், கிறிஸ்துவுக்கு உகந்தவர்களாய் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து இந்த நாளை கடந்து செல்வோம். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.